எங்கே இருக்கான்னு பாருங்க. ஆளு குருவி பிடிக்கி அந்த பாருங்க. நடத்தியெல்லாம் அதோட எப்படி பரேஷான் பண்ணுறேன். சிண்டு இதே தான் வேலை இவங்களுக்கு. சிண்டுமா பீனட் பிடிக்காத சிண்டு, காது கேட்காது. எப்படியும் பிடிச்சி வறுத்து தின்னுறணும். எப்படி அது எங்க வழி கிடக்கு? தேடு தேடு. சிண்டு சிண்டு சிண்டு, அடி அடி பார்த்துக்கோ. பீனட் பிடிக்க கூடாது. பா இருந்து விளையாடு. பீனட் பிடிக்க கூடாது. பாவம் பயந்துட்டு பாத்தியா? பிடிக்காதுங்கம்மா.
இப்ப அது பேசி மாதிரி சவுண்ட்.
இங்க பாரு, அவங்க வெளியே வந்தாங்க உன்னை கொத்திடுவாங்க பார்த்துக்கோ.